2 சாமுவேல் 5ஆம் அதிகாரம் 10, 22, 25 இந்த வசனங்கள் எல்லாம் குறித்து வைத்து கொள்ளுங்க. கர்த்தர் தாவீதோடு கூட அவனோடு கூட இருந்தார். அவனை கர்த்தர் வர வர சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். தாவீது நாளுக்கு நாள் என்ன ஆனா விருத்தி அடைந்தான் என்று போடப்பட்டிருக்கிறது. கர்த்தர் நம்ம கூட இருந்தா ஆண்டவர் என்ன செய்வார்? எல்லாவற்றிலும் கர்த்தர் விருத்தி அடையும்படி செய்வார். ஒரு 3 வசனம் சொல்றேன், ஜெபிக்கலாம். ஆகாய் 2ஆம் அதிகாரம் அதனுடைய 4ஆம் வசனத்தை வாசிக்க கேட்போம்.
ஆனாலும் செருபாபேலே, நீ திடன்கொள் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
குமாரனாகிய யோசுவா என்னும் பிரதான ஆசாரியனே, தேசத்தின் எல்லா ஜனங்களே, வேலையை நடத்துங்கள் நான்
நீ திடன்கொள், நீங்கள் திடன் கொள்ளுங்கள், என்று கர்த்தர் சொல்லுகிறார். உங்களுடனே இருக்கிறேன் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார்.
இந்த மாதம் ஆண்டவர் நமக்கு பார்த்து சொல்றாரு, கர்த்தர் உங்களோட கூட நான் இருக்கிறேன், காரியத்தை நடப்பீங்கள். எதெல்லாம் நின்று போயிருக்கோ ஆண்டவர் நம்மளை பார்த்து உற்சாகப்படுத்துறாரு. உங்களோட நான் இருக்கிறேன், நீங்கள் செய்கிற வேலை, பிஸ்னஸ் எது தடைப்பட்டிருந்தாலும் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார், காரியத்தை நடத்துங்க. 3 வார்த்தை, மூணே மூணு வசனம். ஆண்டவர் நம்ம கூட இருக்கிறார் அப்படின்னா நம்ம என்ன செய்யணும்? ஆண்டவர் நம்மகிட்ட என்ன எதிர்பார்க்கிறார்? மத்தேயு 28:20,
நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்றார்.
அப்போஸ்தலர் 18:10, நான் உன்னுடனே இருக்கிறேன், உனக்கு தீங்கு செய்யும்படி.
உனக்கு தீங்கு செய்யும்படி ஒருவனும் உன்மேல் கை போடுவதில்லை. இந்த பட்டணத்தில் எனக்கு அநேக ஜனங்கள் உண்டு என்றார்.
யோவான் 8:29, என்னை அனுப்பினவரும்
என்னுடனே கூட இருக்கிறார். பிதாவுக்கு பிரியமானவைகளை நான் எப்போதும் செய்கிறபடினால் அவர் என்னை தனியே இருக்க விடவில்லை என்றார்.
பிதாவுக்கு பிரியமானவைகளை. 3 வார்த்தை சொல்லியிருக்கிறேன், 3 காரியம். ஒன்று உபதேசம், இன்னொன்று ஆத்துமா, இன்னொன்று கர்த்தருக்கு பிரியமான காரியம். ஆண்டவருக்கு எது பிரியம்? ஆண்டவருக்கு எது பிரியம்? கர்த்தர் எப்போ நம்ம கூட இருப்பார்? ஆண்டவர் என் கூட இருந்தார்னா எனக்கு வெறுமை இருக்காது. என் கூட இருந்தார்னா என்னை குறித்த பயம் இருக்கும். என் கூட இருந்தார்னா என்னை விருத்தி அடைய பண்ணுவா. என் கூட இருந்தார்னா நான் காரியத்தை நடப்பிப்பேன், எந்த தடையும் வராது. கர்த்தர் என் கூட இருந்தார்னா எனக்கு வெளிப்படுவா. கர்த்தர் என் கூட இருந்தார்னா சத்துருக்களும் வந்து சமாதானம் பண்ணும்படி செய்வா. கர்த்தர் என் கூட இருப்பாரானா என் நிமித்தம் மற்றவர்களையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். அதெல்லாம் ஓகே. கர்த்தர் உங்க கூட இருக்கணும்னா என்ன செய்யணும்? ஆண்டவருக்கு பிரியமானதையே யோசிக்கணும். அல்லேலூயா சொல்லுங்க. ஆண்டவருக்கு எது பிரியம் அதையே நீங்க யோசிக்கணும். கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார், நான் பிதாவுக்கு பிரியமானதையே எப்போது செய்கிறபடியா அவர் என்னை தனியாவே விடுறதில்லை. எப்போ ஆண்டவர் நம்மளை தனியவே விடமாட்டார். எனக்கு பங்கும் சுதந்திரம் என்னோடு கூட யெகோவா ஷம்மாவாய் எல்லா நேரங்களிலும் எப்ப இருப்பார்? ஆண்டவருக்கு பிரியமானதை செய்ய எப்போதும் யோசிக்கணும். இந்த மாதம் முழுவதும் உங்க மைண்ட்ல இருக்கணும், இது கர்த்தருக்கு பிரியமா, இது நான் செய்யறது ஆண்டவருக்கு பிரியமா, இந்த வேலை பிரியமா, இந்த ஊழியம் பிரியமா, இந்த வியாபாரம் பிரியமா, நான் இங்கே போறது பிரியமா, இந்த ஆளோட பேசுறது பிரியமா, இந்த ட்ரெஸ்ஸு போடுறது உமக்கு பிரியமா, இது காரியத்தை செய்கிறது எனக்கு உமக்கு பிரியமா, என் பிள்ளை இதில் படிக்க வைக்கிறது உங்க சித்தமா பிரியமா, நான் செய்கிற காரியம் எல்லாம் செய்கிறதெல்லாம் உமக்கு பிரியமா இருக்கா, இல்லைன்னா மாம்சம் மனசும் யோசிக்கிறபடி செய்கிறேனா, தேவ சித்தத்தை செய்கிறேனா, சுய சித்தத்தை செய்கிறேனா, மாம்ச சித்தத்தை செய்கிறேனா, மனுஷ சித்தத்தை செய்கிறேனா, உலக சித்தத்தை செய்கிறேனா, இல்லைன்னா உமக்கு பிரியமானதை செய்கிறேனா? தானியேலை பார்த்து பிரியமானவன் சொன்னீரே, கோரேசை பார்த்து பிரியமானவன் சொன்னீரே, ஆண்டவரே தாவீதை பார்த்து பிரியமானவன் சொன்னீரே. ஆண்டவர் சொல்றாரு, உங்களை பார்த்து என்னை பார்த்து ஆண்டவர் பிரியமானவன் சொல்லணும்னா கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார்னா நான் பிரியமானதை செய்யணும்ல. அல்லேலூயா, ஆமென். இருக்கீங்களா? நம்ம எங்க மனுஷனுக்கு பிரியமானது தானே செய்கிறோம், நமக்கு பிரியமானது தானே மேக்சிமம் செய்கிறோம். யாராவது சொன்னார்னா அதை கேட்டுட்டு செய்கிறோம். நமக்கு கர்த்தர் என்ன சொல்கிறான்றதுக்கு கேட்கறதுக்கு, ஆலோசனை கேட்கறதுக்கு, ஆண்டவரே இது உங்க சித்தமா பிரியமா, செய்யவா வேண்டாமா, அந்த டைமே கொடுக்கறதே இல்லையே. நம்ம தான் நம்ம ஒரு பிளானை போட்டு, நம்ம ஒரு ப்ளூ பிரிண்டை போட்டு, நம்மளே ஸ்கெட்சை போட்டு நம்ம பாட்டு நடத்திட்டு ஆண்டவரே தோத்திரம் ஜெபம் பண்ணுறேன் நீங்கள் செஞ்சிருங்க அப்படின்ட்டு போயிட்டே இருக்கிறது. அப்புறம் எப்படி கர்த்தர் கூட இருப்பார்? கர்த்தர் கூட இல்லை, உங்கள் கூட மனுஷன்தான் இருக்கிறான். உங்கள் கூட யார் இருக்கா? மனுஷன். கர்த்தர் உங்க கூட இருந்தா எப்போது நான் அவருக்கு பிரியமானவைகளையே செய்கிறபடியா என்னை அவர் தனியாகவே விடுறதில்லை. அல்லேலூயா, ஆமென். எவ்வளோ சந்தோஷமா இருக்குல்ல, என்னை தனியாகவே விடுறதில்லை. ஏன்? எப்பவும் அவருக்கு பிரியமானது தான் யோசிக்கிறேன். என்னை அனுப்பினவர் என்னோடே கூட இருக்கிறார். உங்க கூட அவர் இருக்கிறாரா? வலது கையை உயர்த்துங்களேன் ஒரு நிமிஷம். எப்போதும் உமக்கு பிரியமானதை செய்ய இந்த மாதம் முழுசும் ஆண்டவர் அந்த இது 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 எப்போதும் என் மனசில் தொணிச்சுக்கிட்டே இருக்கட்டும், என் சிந்தையில், என் இருதயத்தில். ஆண்டவர் இது உமக்கு பிரியமா, உமக்கு பிரியமா, உமக்கு பிரியமா. எப்போதும் என் கூட இருக்கிறார், என்னை தனியாக விடுறதில்லை. உலகத்தின் முடிவு பரியந்தம் நான் உங்க கூட இருப்பேன். எப்போ?
உபதேசம் பண்ணினா, நான் சொன்னதை நீங்க போய் எல்லாருக்கும் போய் உபதேசம் பண்ணினா கர்த்தர் உங்க கூட இருப்பா. பவுல்கிட்ட சொல்றாரு, நான் உன் கூட இருக்கிறேன், தைரியமா பேசு, இந்த பட்டணத்தில் எனக்கு அநேகர் உண்டு. பாருங்க, ஆண்டவர் எதுக்கு என் கூட இருப்பேன்றது தெளிவாக சொல்றாரு. நம்ம ஆண்டவரை போல உபதேசம், ஆத்துமா, ஆண்டவர் சொல்ல பிரியமான ஆண்டருக்கு எது பிரியம்? நம்ம உபதேசம் பண்றது பிரியம். ஆண்டருக்கு எது பிரியம்? ஆத்துமா தான் பிரியம். நீங்கள் இதை செய்யுங்க, மற்றதெல்லாம் உங்களுக்கு வந்துடும். ஏசப்பா அழகாக தந்துடுவார், கூடயே இருப்பார். இது வேணுமா? கார் இது வேணும்னு நினைக்காதீங்க, கார் தருவார் கர்த்தர், வீடு தருவார் கர்த்தர், உங்களுக்கு பிஸ்னஸை தருவார் கர்த்தர். நீங்கள் இதை செய்யுங்க. அதான் சொல்லப்பட்டிருக்கு, சுதந்திரமும் பங்கும் எப்போ எனக்கு நீங்களே சொந்த. ஏன் லேவியருக்கு எதுவுமே வேண்டாம், அவங்க என் வேலையை செய்யட்டும், எனக்குரிய காரியங்களை செய்யட்டும், என் நாமத்தை மயம்படுத்தட்டும். ஆனால் கடைசியில் முடிவு லேவியர்களுக்கு பங்கும் சுதந்திரமும் மற்ற கோத்தரத்தை விட எல்லா கோத்தரத்தை காட்டிலும் அவருடைய கோத்தரத்தினுடைய பட்டணம் அதிகமாக இருந்தது.